பழக்கத்திலிருந்து எல்லாருக்கும் ஒரு விடுதலையை தாருங்க. ஏன்னா என்னால இவ்வளோ சின்ன வயசுலயே இவ்வளோ வாழ்க்கையை நாங்க இழந்திருக்கோம்.
மட்டும் ஒரு சட்டமும் வரல. எந்த ஆட்சி வந்தாலும் நாங்க மதுவை எடுத்துறோம் மதுவை எடுத்துறோம்னு சொல்றீங்களே தவிர வேற ஒருத்தராலே அதை செய்ய முடியல. அதுக்கு காரணம் தான் என்ன? எங்களுக்கு அதனாலதான் வருமானம்னு சொல்றீங்க. வருமானத்துக்கு வேற வழியே இல்லையா? மத்திய கவர்மெண்ட் எதுக்குயா இருக்குது?
நாங்க இறந்த மாதிரி வயசு பிள்ளைங்க அதிகமா குடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த குடி பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுக்கணும். ஒழிச்சாப்ப ஒழிக்கணும் ஃபர்ஸ்ட்.
சரி சரி.
பேர் ஜான்சி ராணி. என் கணவர் வந்து இயேசுதாஸ். அவர் வந்து குடிசாராயத்தினால இறந்துட்டாரு. அவருக்கு வந்து 2 பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா இப்ப இறந்ததுலேருந்து எங்களுக்கு ஒரு மனசே சரியில்லை. எங்க வீட்டுல யாருமே முடியாம தான் இருக்காங்க. இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சோதனை. இது வந்து இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த குடி சாராயத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும். என்ன மாரி எந்த ஒரு பெண்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது. இந்த குடி பழக்கத்திலிருந்து எல்லாருக்கும் ஒரு விடுதலையை தாருங்க. ஏன்னா என்னால இவ்வளோ சின்ன வயசுலயே இவ்வளோ வாழ்க்கையை நாங்க இழந்திருக்கோம். இனி எங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை கிடையாது. இனிமேலுக்கு வாழ்ற வாழ்க்கை எங்க பிள்ளைங்களுக்காக தான் வாழ போறோம். 2 பிள்ளைங்க இருக்காங்க. ரெண்டுமே பெண் குழந்தைங்க தான். முதல் பிள்ளை 9th standard, ரெண்டாவது பிள்ளை 7th standard படிக்கிறாங்க. நாங்க வந்து இங்க எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும்ன்ற காரணத்தினால் எங்க அம்மா வீட்டுல படிக்க வச்சு இன்ன வரைக்கும் ஆறுதலா இருக்கிறது எங்க அம்மா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. உங்களால எங்களுக்கு முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. தமிழக அரசுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த குடியிலிருந்து விடுதலை கிடைக்கணும். என்ன மாரி எந்த ஒரு பெண்களுக்கும் இப்படி ஒரு கஷ்டம் வரக்கூடாது. அதுதான் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் கையெடுத்து விரும்பி கேட்கிறேன்.
நீங்க என்ன ஏதாவது வேலைக்கு போறீங்களா?
இல்லைங்க சார், நான் வீட்டில தான் சார் வேலைக்கு போய் எங்க அம்மா தான் சார் எங்களுக்கு எல்லா உதவியும் பண்றாங்க.
இப்ப பசங்களை எப்படி படிக்க வைப்பீங்க?
பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. 2 பிள்ளைங்களுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்க.
உங்க வீட்டுக்காரர் தரப்புல இருந்து குடும்பத்துல இருந்து யாரும் ஆதரவா இல்லையா?
யாருமே கிடையாது சார். அவங்க எங்க அம்மா தான் சார் எனக்கு எல்லாமே.
அம்மா கூட தான் இருக்கீங்க. அப்பா இல்லையா?
அப்பா எங்களுக்கு கிடையாது, சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க.
அம்மாவும் வயசானவங்களா தானே இருப்பாங்க.
ஆமா சார், அவங்களுக்கு வயசானவங்க தான் என் கூட வந்திருக்காங்க சார். என் உடம்பு
அவங்களுக்கு என்ன ஏதாவது வருமானத்துக்கு ஏதாவது வேலைக்கு போறாங்களா?
இல்லை சார், அவங்க எங்க வீட்டில தான் இருக்காங்க.
ம்
வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. எங்க கூடயே தான் இருக்காங்க சார்.
சரி.
எனக்கும் இதுல இருந்து உடம்பு சரியில்லாத போயிடுச்சு.
ம்
அதனால என்னை தனியா விடாத என் கூடயே தான் சார் இருக்காங்க.
ரெண்டு பிள்ளைங்களும் பொம்பளை பிள்ளைங்க தான்.
ஆமா சார், எனக்கு எந்த பேருமே பொம்பளை பிள்ளைங்க தான் சார்.
சரி சரி.
எனக்கு வந்து 35 வயசு தான் சார் ஆகுது.
35 வருஷம். வீட்டுக்காரர் கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்கிற பழக்கம் உள்ளவரா, கல்யாணத்துக்கு பிறகுதான் குடிக்கிறாரா?
ரொம்ப நன்றி. அவர் ஆரம்பத்துலேருந்தே குடிப்பழக்கம் இருக்கு சார்.
ம்.
மறைச்சி தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஆ ஆ.
அதனால இந்த பிரச்சனைகள் தான் இது எல்லாமே.
சரிம்மா சரிம்மா, உட்காருங்க.
ஏதாவது உதவி பண்ணணும்னா குடியிலேருந்து விடுதலை கொடுங்க. என்னை மீறி எந்த பெண்களுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது சார். அதை தான் நான் விரும்பி கேட்கிறேன். ரொம்ப நன்றி.
ரைட்டுமா ரைட்டுமா.
மது அருந்தி, ஆமா, மது குடிக்கிறது தப்புன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மது எந்த ஆட்சி வந்தாலும் அதை நிறுத்துற மாதிரி யாரும் இல்லை. மது வித்தாதான் எங்களுக்கு வருமானம்னு சொல்றாங்க. அந்த வருமானத்தை மத்திய கவர்மெண்ட் கிட்ட கேட்டு வாங்குங்க. நிதி உதவி அங்க பெறணும். நீங்க வந்து மது வித்தாதான் அதுல வரும்னு சொல்றது அது ஒத்துக்க முடியாது. அது திமுக அரசாங்கமா இருந்தாலும் அண்ணா திமுக அரசாங்கமா இருந்தாலும் இந்த மது விற்கிறத அடியோடு நிறுத்தணும். இப்ப இந்த ரெண்டு பிள்ளைங்களும் கல்யாணம் ஆகல, இன்னும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது எத்தனை குடும்பம், ஒரு சின்ன வயசு பொண்ணு இப்ப சொன்னிச்சு, அதுக்கு கணவர் இல்ல, அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கறது? ரெண்டும் பொட்ட பிள்ளைங்க, அதுங்கெல்லாம் வளர்க்கறது எப்படி? மது ஒழிக்கிறது ஒரு சட்டமும் வரல. எந்த ஆட்சி வந்தாலும் நாங்க மதுவை எடுத்துறோம் மதுவை எடுத்துறோம்னு சொல்றீங்களே தவிர வேற ஒருத்தராலே அதை செய்ய முடியல. அதுக்கு காரணம் தான் என்ன? எங்களுக்கு அதனாலதான் வருமானம்னு சொல்றீங்க. வருமானத்துக்கு வேற வழியே இல்லையா? மத்திய கவர்மெண்ட் எதுக்குயா இருக்குது? அவங்ககிட்ட பார்த்து நீங்க கேளுங்களா, எங்களுக்கு நிதி பற்றாக்குறை இருக்குது, எங்களுக்கு வருமானம் பத்தல தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குங்க. அதை விட்டுட்டு மது விற்கிறேன்னு எல்லாத்தையும் ஒழிச்சிட்டீங்க. கருணாபுரத்துல பாதி ஆம்பளைங்க செத்துட்டாங்க. இதுல என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? ஒண்ணும் இல்லை. கணவன் இழந்த மனைவி இருக்காங்க, கூட பிறந்த சகோதரன். என் தம்பிலாம் ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல போன் பண்ணுவான், உனக்கு வயசாயிடுச்சுக்கா, சாப்பிட்டியா, மாத்திரை போடு. இப்ப யார் கேட்பாங்க? எனக்கு ஒருத்தரும் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இந்த Kallakurichi கருணாபுரத்துல நினைக்கும் போது ரொம்ப கஷ்டம். 69 பேர் இறந்திருக்காங்க. இதுல நாங்க எப்படி வாழறது, என்ன செய்யறது? எந்த அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கல. யாரா இருந்தாலும் இந்த மது ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்து மது விற்காதபடி பாத்துங்க. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உங்க வீட்டுல ரெண்டு பேரும் இருந்தாங்களா?
ஆமா, சுரேஷ் பிரவீன்.
நான் போய் பார்த்தேன் மேடம். சுரேஷ் பிரவீன். ரைட்டு.
இந்த குடி எங்க பையனும் எங்க தம்பியும் தான் கள்ளச்சாராயத்துல குடிச்சிட்டு இறந்துட்டாங்க.
உங்க பையன் பேர் என்ன? பிரவீன்.
பிரவீன்.
ஆ.
என் தம்பி பேரு சுரேஷ்.
ம்.
ஆனா எத்தனை பேர் இருந்திருந்தாலும் எங்க பிள்ளை இல்லை, எங்க தம்பி இல்லை. நாங்க எவ்வளவு தவிக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மா இல்லாத இருக்கு, தாய் தகப்பன் இல்லை.
இது சுரேஷ் பிள்ளைங்களா பிரவீன் பசங்களா?
பிரிவினை பிள்ளைங்க.
ஆ.
இந்த தம்பிக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவனுக்கு தழப்பு இல்லாத இருக்கு.
ம்.
தாய் மட்டும்தான்.
சுரேஷுக்கு ஒரு பொண்ணு, பிரவீனுக்கு 2 பசங்க.
அதிகமா இப்பதான் அதிகமா குடிக்கிறாங்களே பசங்க. நாங்க இறந்த மாதிரி வயசு பிள்ளைங்க அதிகமா குடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த குடி பழக்கத்துல இருந்து விடுதலை கொடுக்கணும். ஒயின் ஷாப்ப ஒழிக்கணும் ஃபர்ஸ்ட். நாங்க இறந்த மாதிரி இந்த குடி பழக்கத்துல இருந்து யாரும் பசங்க என்ன பண்ணக்கூடாது, வயசு பசங்க குடிக்க கூடாது. அதிகமா குடிக்கிறாங்க இப்பதான், குடியே அதிகமா இப்பதான் அதிகமா குடிக்கிறதுக்கே இது பண்றாங்க. இது அரசாங்கம் தான் உதவி செய்யணும். இந்த கள்ளச்சாராய கோயில் சாப்ப சீக்கிரத்துல ஒழிக்கணும். இதுதான்.
அந்த இறந்தாங்க 69 பேர். அதுக்கு பிறகு இங்க கொஞ்சம் மட்டுப்படுத்திருக்கா
இப்ப இருந்தாலும் அதிகமா குடிக்கிறாங்க. இப்ப அதிகமா பசங்க, வயசு பசங்க நிறைய குடிக்கிறாங்க.
இல்லை மறுபடியும் விற்கிறாங்களா? கள்ளச்சாராயம்.
விக்கிற சாராயம் விக்கிற ஒயின் ஷாப் ஒழிக்கணும். ஒயின் ஷாப்பை தான் ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும்.
ஆ.
அது கவர்மெண்ட் தான் ஒழிக்கணும்.
மது. ஆ.
அதிகமா பசங்க, வயசு பசங்க குடிச்சிட்டு ஒரே ராவடி பண்றாங்க. நைட்ல வேலை செஞ்சுட்டு போனாலும் குடிச்சிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. ஒயின் ஷாப்பை முன்ன ஒழிக்கணும். இந்த கவர்மெண்ட் தான், அரசாங்கம் தான் செய்யணும்.
இங்க இருக்கா? இங்க நம்ம தெருவில் இருக்கா?
இந்த தெருவுல ஒயின் ஷாப் இருக்குது, கள்ள கம்பிட்டு இருக்குது, எங்க எங்க இருக்குது ஒயின் ஷாப்பு.
ஆ. ஆ.
திருட்டுப்படியான்னு விற்கிறாங்க பசங்க எல்லாமே குடிக்கிறாங்க. வயசு பசங்க. இந்த புள்ளைங்க தாய் தகப்பன் இறந்த மாரி இன்னும் யாரும் என்ன பண்ணக்கூடாது, இறங்கக்கூடாது. அதே பழக்கம் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது.
பிரவீனுடைய மனைவி இருக்காங்களா? இருக்காங்களா?
இல்ல இல்ல, பிரிவினை மரங்கள் இல்ல.
ஆ.
Kallakurichi யில இந்த சாராயம் இனி இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடாது. அந்த இன்னொன்னு குவார்டர்னு சொல்றாங்க பாருங்க, முழு பேருக்கு அதை ஒழிச்சு கட்டணும். எனக்கு வந்து 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்களும் ஒரு பிள்ளைங்க இறந்துட்டாங்க. 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த 2 பிள்ளைங்களும் ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணல, ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணல.
ஆம்பளை பசங்களா?
ஆமா, ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணல.
ம்.
அவர் வந்து பெயிண்டர் வேலை தான் செய்யறாரு. என் குடும்பத்தோட வழி என்ன மட்டுமே போகக்கூடாது, எல்லாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது.
அப்ப எனக்கு ரொம்ப ஒரு பையனை அடிச்சு போட்டாங்க கரும்பு காட்டுல. அந்த வேதனையோட கேஸ் பண்ணி பண்ணி ஒரு ஊட்டியா வித்து வித்து கேஸ் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன் நானு. அந்த கேஸ் கூட எதுவும் எடுக்கல, யாரும் அரசாங்கத்துல கவனிக்கல. என் புள்ள செஞ்சதே தப்பா இருக்கட்டும் குடிச்சிட்டு. ஆனா இப்ப எனக்கு வீடு கூட இல்ல, ரெண்டு கண்ணு மரவலா இருக்குது அவனுக்கு. 29 வயசு உக்காந்துக்கிறான், வாயெல்லாம் குளறுது. அந்த மாரி நீங்களும் யாரும் பசங்க யாரும் குடிக்க கூடாது. நல்லபடியா வாழணும். தாய் தாய்ப்பனுக்கு தொந்தரவு இருக்க கூடாது. தாய் தாய்ப்பன் பேச கேட்டு நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா வாழணும். அந்த கடையை சாராய கடையை தேடிக்கிட்டு போகக்கூடாது. இந்த சின்ன வயசுலயே கண் பார்வையை தோத்து உட்காந்துக்கிறான். அவனால 3.5 சென்ட் வீடுலாம் வித்துட்டு அவங்களாம் வித்துட்டு இப்ப அனாதையா நான் நிக்கிறேன். ஒருவேளை சோத்துக்கு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு நிக்கிறேன். வீடு வாசல் இல்லாத வாடகைக்கு இருக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த நிலைமையும் வரக்கூடாதுப்பா. எல்லாம் என் மக்களா நினைச்சு சொல்றேன் உங்களுக்கு, நீங்களும் அது மாதிரி ஆயிடாதீங்க.
இந்த கள்ளச்சாராயம் ஒழிச்ச மாதிரி இந்த ஒயின் ஷாப்பு ஒழிக்கணும். ஏன்னா 12 வயசு பிள்ளைங்க கூட குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறாங்க.
அதை ஒன்னா ஒழிக்கணும். இதை ஒழிச்ச மாதிரி அதை ஒழிக்கணும். நம்ம குடும்பம் கெட்டு போனா அடுத்த குடும்பம் கெட்டு போக கூடாது. இந்த வந்து இந்த ஒயின் ஷாப் வந்து இந்த கருணாபுரத்துல இந்த கள்ளச்சாராயம் ஒழிச்ச மாதிரி அந்த ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும்.
இன்னமும் 500 ரூபாய் கொடுங்க, நான் அப்பதான் வேலைக்கு போவேன்னு கேட்பான். அப்பா இறந்து கிடக்குறாரு, அப்ப கூட நான் குடிச்சாதான் கொல்லி வைப்பேன்னு சொல்லி சொல்றான். தயவு செய்து இந்த தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொள்றேன் நானு, இந்த மதுவையும் இந்த கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்க வேண்டும். டாஸ்மார்க் ஃபுல்லா போடணும், எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமான தமிழ்நாடா இருக்கணும். கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, மது சாராயம் இருக்காது. ஏன் நீங்க மது நடத்துறீங்க? கள்ளச்சாராயம் சொல்றீங்கல்ல, கள்ளச்சாராயம் மட்டும் தான் குடிச்சு செத்தாங்கன்னா ஏன் மதுவால குடிச்சு சாவலையா? மதுவால குடிச்சு இருக்கிறாங்க, மதுவால குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு உடனே இருக்கிறாங்க. ஏன் இந்த மதுவை நீங்க ஒழிக்கல? அதை சொல்லுங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் நான் மது ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன்னு சொல்லி பேசி ஆட்சிக்கு வந்துட்டு நீங்க சுருட்டதான் பாக்குறீங்க தவிர வேற எதுவுமே நடக்கலைங்க. இங்க செத்து போன குடும்பம் எவ்வளவு பெண்ணுங்க, எவ்வளவு பெண்கள் இங்க பாதிக்கப்படுறாங்க. இதுல எங்க குடும்பம் ஒரு குடும்பம் பாதிக்கு. எங்க அப்பா 58 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தார், 58வது நாளா இறந்துட்டாரு. கள்ளச்சாராயத்தினால்தான். என் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுதுன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஆனா நாங்க பாதிக்கப்படும் இத்தனை குடும்பமும் இத்தனை பேர் சொல்றாங்க குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சுதான் பாதிக்கப்பட்டுச்சு, என் பார்வை போயிடுச்சு, என் கிட்டே போயிடுச்சுன்றாங்க. அவங்க எல்லாம் இப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போதா? அந்த 50,000 போதுமா? அந்த 50,000 வச்சு அவங்க கண்ணு சரி பண்ண முடியுமா? அந்த 50,000 வச்சு அவங்க நுரையீரல கிட்னி எல்லாம் சரி பண்ண முடியுமா? அந்த 50,000 வச்சு எத்தனை நாள் சாப்பிடுவாங்க? அவங்க வாழ்க்கையே போயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு நிதி உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். எங்க அப்பா இருந்து நான் கஷ்டப்படுறேன், என் குடும்பத்துல வேலை இல்லை, எதுவுமே இல்லை. நான் பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறேன், எனக்கும் எது வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதோ கொடுத்தாங்க, உதவி செஞ்சாங்க. ஆனா இந்த உதவி செய்து மட்டும் எனக்கு நன்றி இல்லை. நான் நன்றி சொல்றது என்னன்னா, சுத்தமா டாஸ்மாக்கை ஒழிக்கணும். டாஸ்மாக்கை ஒழிச்சாதான் நான் நன்றி சொல்வேன். எங்க அப்பாவோட ஆத்மாவும் சாந்தி அடையும். அப்போது டாஸ்மாக் ஒழிக்கணும், இந்த கள்ளச்சாராயம் ஒழிக்கணும். கள்ளச்சாராயம் ஃபுல்லா ஒழிச்சிட்டு இந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்வோம் அனைத்து பேருக்கும் தக்க நடவடிக்கை, தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். இந்த ஐயா நான் சொல்றேன்னு கோச்சு, இந்த காவல்துறை நான் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. எங்க அப்பா ஹாஸ்பிட்டல் இருந்து இறந்து எடுத்துட்டு வர்றாங்க ஐயா. ஆம்புலன்ஸ் நிறுத்திட்டு பாண்டிச்சேரியில சம்பத் என்ற பிசி நிறுத்தி பாண்டிச்சேரியில ஒரு கட்டப்பையில மது பாட்டில எல்லாம் பிராந்தி பாட்டில வாங்கி வச்சு எடுத்துன்னு எங்க அப்பா கொண்டு வந்தாரு ஐயா. கொஞ்சம் நெருங்க வந்துடுறேன்னு சொன்னாரு. எதுக்கு நான் திரும்பி பார்த்தேன், திரும்பி பார்த்தா டாஸ்மாக்ல கட்டப்பை நிறைய சாராயம் வாங்கின்னு வர்றாரு ஐயா. டாஸ்மாக் சம்பத் என்ற பீஸ் ஐயா, குடிச்சுக்கோங்க. இதனால காவல்துறை யாரும் கோச்சிக்க வேண்டாம். நான் உள்ளதை தான் சொல்றேன். நானே ஒரு காவல்துறைக்கு தான் படிக்கிறேன். 2 தடவை எழுதினேன், 2 தடவை ஓவரால் வந்துருச்சு. ஒரு தடவை எழுதினேன், இப்ப ஓவரால் வெயிட் பண்ணி என்ன வரல, ஃபெயில் ஆயிட்டு. அதனால காவல்துறையும் கோச்சிக்காதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒழுங்கா இருங்க. காவல்துறையே சரியில்லை, அரசாங்கமும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை. எப்படி நடக்கும் சொல்லுங்க? எப்படி நம்ம மக்கள் திருந்துவாங்க? எதுவுமே மக்கள் திருந்த மாட்டாங்க. சும்மா நீங்க மட்டும் கத்திரி கிடக்குது, ஏதோ சொல்றீங்க போறீங்க. அந்த மக்கள் அந்த காசு கொடுத்தா மட்டும் போதுமா? காசு வாங்கி அந்த மக்கள் எத்தனை நாளைக்கு போயிருப்பாங்க? உண்மையுமே சொல்றேன்.
3 பேருங்க ஐயா. அம்மா இருக்காங்க, அம்மா பட்டைக்கு வேலைக்கு போனாதான்.
மோகன் அப்பா, நீங்க 3 பேரும் அண்ணன் தம்பி.
மோகன் அப்பா கார்த்திக், நான் பெரியப்பா தான் அவரு. அவர் கார்த்திக் டெய்லியும் குடிக்கிறேன், இன்னும் கூட வரல பாருங்க. கூட்டா குடிச்சிட்டு எங்க கிடக்குறானே தெரியாது. அக்காவுக்கு காது, அக்கா ஆமா அக்காவுக்கு காது கேட்கல, வீட்டுல தான் இருக்கிறாங்க.
அவருடைய பையன், அவருடைய மோகனுடைய பையன்.
அம்மா அங்க உட்கார்ந்து பட்டைக்கு வேலைக்கு போனாதான் கார்த்திக் கல்யாணம் பண்ணி அவனுக்கு 4 பசங்க இருக்கு.
அவன் கார்த்திக் என்ன கல்யாணம் பண்ணீங்களா?
அந்த 4 பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் இங்கதான் படிக்கிறாங்க. அவன் டெய்லியும் குடிக்கிறான், இன்னைக்கு வேலைக்கே போறது இல்ல, குடிச்சிட்டு வீட்டுக்கார அம்மா வீட்டுல தான் இருக்கிறாங்க. வேஸ்ட், அவன் இருக்கிறது வேஸ்ட். அதனால டாஸ்மாக் கடையை ஃபுல்லா ஒழிக்கணும். அவன் டெய்லியும் குடிச்சிட்டு தான் இருக்கிறான், இன்னும் குடிக்கிறான். அப்பா செத்துட்டாரே நம்ம குடிக்காத பயப்படாத பயந்து இருக்கணும்னு நம்ம கிடையவே கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன், டாஸ்மாக்கை தயவு செய்து மூடுங்க. தமிழக அரசாங்கத்துக்கு நான் சொல்றது அதான். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தயவு செய்து வேண்டி கேட்டுக்கிறேன், டாஸ்மாக் மூடிட்டு வேற ஏதாவது ஒரு வகையில நம்ம அரசாங்கம் எப்படி வருமானம் ஏற்றுதோ அது மாதிரி செய்யுங்க. டாஸ்மாக் தயவு செய்யுங்க. வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி.